ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. நம் மண்டபத்தில் சாதம் வடிக்கும் பதம் பக்குவம் வீடியோ முழுவதும் பாருங்கள். கண்டிப்பாக ஒரு உபயோகமான வீடியோவாக இருக்கும். இன்றைக்கி நான் இங்கே எடுத்திருக்கிற அரிசி மயூரி அரிசி. இந்த அரிசியை பற்றி நான் கடைசியாக முழு விவரமாக சொல்கிறேன். இப்போது அரிசியை ஃபஸ்ட்டு நம்ம உலை கட்டுறதுக்கு முன்னாடி நல்லா மூணு நாலு முறை அலசி ஊற வைக்கணும். அரிசி நல்லா முழுவதும் ஊறினா தான் நமக்கு சமமான அப்படியே சமநிலையில் சாதம் வெந்து கிடைக்கும், சீக்கிரமாக வேகும். அரிசி முன்னாடி ஊற வைக்கும் போது தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சி அதோட கஞ்சித்தன்மை குழகுழப்பாக பார்த்தீங்களா, பால் மாதிரி இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு நீங்கள் வெளியில் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சாதம் நல்லா உதிரியாக கிடைக்கும். அதுக்கப்புறம் வடிக்கூடை, இந்த வடிக்கூடையை முக்கியமாக நீங்கள் முன்னாடி எடுத்து வச்சிக்கணும் ரெடியாக. கடைசியாக வடிக்க போகும்போது வடிக்கூடை இல்லை ஒன்று எடுக்கணும்னா அந்த ஒரு நிமிஷத்தில் நமக்கு சாதோடைய பக்குவம் மாறிடும். அதனால் சாதம் வடிக்கணும் அப்படின்னாலே நீங்கள் வடிக்குடியை ரெடி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம இன்றைக்கி ஒரு அஞ்சு கிலோ அரிசி வடிக்கிறோன்னா அதுக்கு பத்து கிலோ அளவுக்கு வட்டா எடுத்துக்கணும். நல்லா பெருசாக இருக்கணும், அப்போ தான் நமக்கு அரிசி நல்லா பிறண்டு வேகும். அப்புறம் இன்னொரு விஷயம், ஒரு கிலோ அரிசிக்கு மூணு லிட்டர் இல்லை நாலு லிட்டர் தண்ணி கூட வைக்கலாம். எந்த அளவுக்கு நீங்கள் தாராளமாக தண்ணி வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அரிசி நல்லா வெந்து அந்த குழகுழப்பான கஞ்சி தன்மை நல்லா வெளியில் வந்து நமக்கு சாதம் உதிரியாக நல்லா சாப்பிட சூப்பராக இருக்கும். அப்புறம் அந்த ஒலை தண்ணி நல்லா தண்ணி கொதிக்கணும். கொதித்த பிறகு அரிசியை சேர்த்துக்குங்க. கண்டிப்பாக அரிசியை வடிகுடையில் வடிகட்டி சேர்த்துக்குங்க. இந்த ஒரு ஒரு சின்ன விஷயந்தான். இந்த அரிசியை ஃபஸ்ட்டு ஊற வைக்கணும், அதுக்கு தண்ணியை கரெக்டான அளவு வைக்கணும், அளவு பாத்திரம் முக்கியம். அதுக்கப்புறம் நம்ம அந்த வேக வைக்கிற அந்த பக்குவம், இந்த தண்ணி அரிசி கூடயே அரைப்பதம் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம ஒரு குழம்பு ஊற்றி சாப்பிடும் போது அப்போ தான் ஒரு வாய் அள்ளி சாப்பிட்ட உடனே அதோட ருசி அதோட டேஸ்ட் நமக்கு சீக்கிரமாக தெரியும். அரைப்பத அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்ளவும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒலையில் அரிசி போட்டவொடனே வேறு எங்கேயும் போகக்கூடாது. முன்னாடியே வடிக்கூடை எடுத்து தயாராக வச்சுட்டு கூடவே இருந்து அரிசியை கிளறி கிளறி விட்டு அந்த அரிசியும் அந்த நீரும் நான் பிரியாணிக்கு சொல்கிற மாதிரி ஒன்றா வெந்து அப்படியே சேர்ற மாதிரி இருக்கும். அந்த டைமில் நீங்கள் அனலை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும். ஒரே அனல் பக்குவத்தில் இருந்தால் சீக்கிரமாக நமக்கு வெந்து குழையிற பக்குவம் வந்துடும். அதுபோல் ஒரு மூணு தடவை நாலு தடவை அரிசியை நீங்கள் அள்ளி அள்ளி அழுத்தி பார்க்கணும். அதாவது அரிசி நமக்கு அள்ளி ஃபஸ்ட்டு தடவை அழுத்தும் போது ரப்பர் மாதிரி இருக்கும். அப்புறம் திரும்ப அழுத்தும் போது நசுங்கின மாதிரி ஆகும். சுத்தமாக குழஞ்சி போகிற அளவுக்கு நம்ம வேக வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வடிகட்டும் போது அங்கே ஒரு தம் ப்ராசஸ் ஆகும். அந்த இடத்துல நீங்கள் நல்லா குழையிற மாதிரி வேக வச்சு வடிகட்டினீங்கன்னா அங்கே உங்களுக்கு அப்படியே கேக்கு மாதிரி செட்டான மாரி ஆகிடும். உங்களுக்கு உதிரியான பக்குவம் கிடைக்காது. அதனால் ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்கு அப்படியே சாதத்தை அழுத்தும் போது அழுத்துன மாதிரி இருக்கணும், கொஞ்சம் ரஃப்பாகவும் இருக்கணும். அந்த பக்குவத்தில் நீங்கள் வடிச்சிங்கன்னா உங்களுக்கு வடிக்குடியில் அந்த தண்ணி வடிக்கட்டும் போது ஒரு தம்மு மாதிரி ஆகி சாப்பாடு நல்ல ஒரு உதிரியாக நல்ல ஒரு ஜூஸியாக அப்படி பொச பொசுன்னு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பார்க்கும் நண்பர்களே, இதெல்லாம் ஒரு வீடியோவா, சாதம் வடிக்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா நீங்கள் சொல்லுவீங்க. கண்டிப்பாக வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக என் வீடியோ சமர்ப்பணம். அவங்களுக்கு ஒவ்வொரு விஷயம் தெரியணும், அதை நான் சொல்லிக் கொடுக்கணும். அதில் ஏதோ ஒரு சின்ன விஷயம் அவங்க இதில் ஒரு புரிஞ்சிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். அதுக்காக நான் ஒவ்வொன்றும் தனித்தனியாக நான் என் வீடியோ போடுவேன். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் என் சேனல் வீடியோ போய் பாருங்கள். நிறைய பிரியாணி வீடியோ, நிறைய சமையல் வீடியோ, வத்த குழம்பு, சாம்பார், ரசம், நிறைய வெரைட்டி போட்டுட்ருக்கேன். தெளிவான விளக்கம், ஈஸியான செய்முறை. கண்டிப்பாக நீங்கள் என் வீடியோவை தொடர்ந்து பார்த்தா ஒரு மாஸ்டராக வருவீங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. இப்போது வீடியோ பார்க்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு தண்ணி கூடுதலாக வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அரிசி நல்லா பிறண்டு கொதித்து வேகணும். அந்த நுர மாதிரி பொங்கி வேகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வெந்தாலே உங்களுக்கு உதிரியான பக்குவம் கிடைக்காது. இந்த இடத்துல நீங்கள் அதே சாதத்தை கொஞ்சமாக அள்ளி வாயில் போட்டு மென்று பார்க்கலாம். நம்ம சாப்பிட்ற பக்குவம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி மெல்ற மாதிரி இருக்கா அப்படி பார்த்துட்டு கூட நீங்கள் சாதம் வடிங்க, கரெக்டாக இருக்கும். இப்போது சாதம் வடிக்கிற ஃபிசிக்கலான வேலைகள் எல்லாமே சொல்லிட்டேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு க கமெண்ட் பண்ணுங்க, உடனே நான் ரிப்ளை பண்ணுறேன். இப்போது அரிசி, நம்ம அரி எந்த அரிசி வடிக்கணும், என் இதுதான் சாதம் அரிசி அப்படின்னு இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் மண்டபத்தில் இந்த வத்த குழம்பு, சாம்பார், வடை பாயாசம் சாப்பிட்றீங்கள, இதை சாப்பிட்ற அரிசி எல்லாமே பச்சை அரிசி. அதாவது பச்சை அரிசி பதப்ப பதப்படுத்தின பொன்னி அரிசி. நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஏன்னா இந்த பச்சை அரிசி தான் உங்களுக்கு வேக்காடு தாங்கும், சாதம் உதிரியாக கிடைக்கும், உங்களுக்கு சாப்பிட ருசியாக இருக்கும். நிறைய பேர் ஆஃப் ஆயில் அரிசியை வீட்டில் வடிச்சிட்டு நொச நொசன்னு ஆகுது, குழஞ்சிடுது, சீக்கிரம் கெட்டுடுது, வெறப்பாக இருக்குது. இதெல்லாம் ஆஃப் ஆயில் அரிசி ஒரு கிலோ, ரெண்டு கிலோ, மூணு கிலோ வரைக்கும் வடிக்கலாம். ஆனால் நீங்கள் அதிக அளவில் அரிசி சாதம் வடிக்கணும்னா பச்சை அரிசி தான் எடுத்துக்கணும். இங்கே இப்போது நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனில் நூறு பர்சன்டேஜில் எண்பது பர்சன்டேஜ் அளவுக்கு மயூரி பிராண்டு, அதாவது கீதாஞ்சலி மயூரி பிராண்டுன்னு அரிசி இருக்குது, அதை எடுத்துக்கங்க. சாப்பாடு சூப்பராக இருக்கும், சீக்கிரம் குழஞ்சி போயிடாது, ரொம்பவும் விரைச்சிருக்காது. நான் என் அனுபவத்தில் சொல்கிறேன். அப்புறம் நீங்கள் இல்லைன்னா பச்சை அரிசி எந்த அரிசி வேணால் எடுத்துக்கோங்க, சாப்பாடு நல்லாயிருக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட முக்கியம் ஷேர் பண்ணுங்கள். எங்கேயோ ஒரு வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு உபயோகமான வீடியோவாக இருக்கும்.